Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் சொகுசாக வாழ வேண்டும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்போ சுக்கிரன் தான் சொகுசுக்கு காரக கிரகம், கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய, அதாவது கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். கலைத்துறைக்கு சொந்தக்காரர், அழகு கலை சார்ந்த விஷயத்துக்கு சொந்தக்காரர் தான் அந்த சுக்கிர பகவான். வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் சுக்கிரன். ஸோ அப்பேற்பட்ட அந்த சுக்கிரன் இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் இந்த பனிரெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானால என்ன பலன்? சுக்கிர பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கார். வருகின்ற கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி, அதாவது இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்துல போய் அமர இருக்கிறார். அப்போ அந்த இரண்டாம் இடம் என்பது சனி பகவானுடைய வீடு. அப்போ சனியும் சுக்கிரனும் நண்பர்கள். தன்னுடைய அதிநட்பு வீட்டில் போய் அமர்ந்து உங்களுக்கு சொகுசு வாழ்க்கையை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்க ராசிநாதனுடைய பார்வையும் பெற்றிருக்கிறது. அப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு யாரு அப்படின்னா உங்க ராசிக்கு ஆறுக்குரியவன், பதினொன்னுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடியவனும் அதே சுக்கிர பகவான் தான். லாபத்தையும் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடியவனும் அதே சுக்கிர பகவான் தான். அப்போ அந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் போய் அமரும் போது களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது களத்திரம் அமைய பெறுகிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்களில் நடப்பதற்கான அத்தனை அமைப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார் அந்த சுக்கிரன். சுக்கிரனுங்கிறது யாரு? திருமண காரகன் அல்லவா? அப்ப குடும்பத்தில் சந்தோஷத்தை மன மகிழ்ச்சியும் தரப்போகிறார். இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு யாரெல்லாம் திருமணம் கைகூடவில்லையோ அவர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆனவுடனே திருமண வாய்ப்புகள் உங்களுடைய கதவை தட்டக்கூடிய தன்மை. நீங்கள் எந்த மாதிரியான வரனை பார்த்து கொண்டிருந்தீர்களோ, எதெல்லாம் தடையை கொடுத்து கொண்டிருக்கின்றதோ அந்த தடைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகளை உருவாக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அந்த சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன் அல்லவா? அப்ப கையிருப்பு பணக்காரகன் தனஸ்தானத்தில் போய் அமரும் போது நிச்சயமாக ஆஃப்டர் சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்க பாக்கெட்ல தனம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சேரும் என்பதில் மாற்று கருத்துமே இல்லை. அதே சமயத்தில் தன காரகனான குரு பகவான் உங்க ராசிநாதன் சுக்கிரனை தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வும் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எந்த குறைகளையும் கொடுக்க போவதில்லை. குடும்பத்தில் அமைதி கொடுக்க போகிறது. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை கொடுக்க போகிறது. இதுவரைக்கும் பிரிந்து சின்ன சின்ன அதாவது ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபத்துடன் இருக்கிறார்கள் அவர்களா, அவர்களெல்லாம் புரிந்து கொண்டு ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள். உங்க வாக்குஸ்தானாதிபதி பலப்பட போகிறார். உங்க சொற்படி மற்றவர்கள் கேட்கக்கூடிய அமைப்பு, சொல்வாக்கு செல்வாக்காக மாறக்கூடிய அமைப்பு, உங்களை யாரெல்லாம் கேட்காமல் இருந்தார்களோ அவரெல்லாம் உங்களை பேச்சை கேட்கக்கூடிய அமைப்பு, சமுதாயத்தில் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, ஆபீஸாக இருந்தாலும் சரி, வெளியாக இருந்தாலும், தொழில் புரிய இடத்துல இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்திலும் உங்க பேச்சை கேட்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்துமே கிடையாது. கடன்னால அனுகூலம் ஆதாயம் உண்டா? நிச்சயமா உண்டு. கடன் கிடைக்கும். நீங்க தொழில் விருத்திக்காகவோ அல்லது வியாபார விருத்திக்காகவோ வங்கியில் அப்ளை பண்ணீங்கன்னா கடன் கிடைக்கும். கடன் கொடுக்கக்கூடிய, தனத்தை கொடுக்கக்கூடிய வங்கிக்கு காரக கிரகமான குரு பகவான் ஆறாம் இடத்துல தான் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமா உங்களுக்கு கடன் கிடைக்கும். கடனால ஆதாயம், கடனை வாங்கி அந்த கடனின் மூலமாக அனுகூலம் ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒரு ஒரு மாதிரியாக உடல்நல தொந்தரவு பிரச்சனைகளோடு இருந்தவர்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த உடல்நல தொந்தரவு பிரச்சனைகள் சுமூகமாக அது சரியாகக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் எத்தனையோ இடத்துல போய் பார்த்தோம், ஒன்றும் சரியாகலை, என்ன என்றே கண்டுபிடிக்க முடியல, ஏதோ ஒன்று உடலில் செஞ்சிட்டு இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அது சரியாகக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. எதிர்ப்பாளர்கள் உங்கள் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஒன்று உங்கள் நண்பர்களாக மாறணும், இல்லை அந்த இடத்த விட்டு அவங்க வெளியில போகணும், இல்லை நீங்க போகணும். அப்போ எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட தொந்தரவு பிரச்சனையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் அது சரியாகக்கூடிய தன்மை, வழக்கு முடிவுக்கு வரக்கூடிய தன்மைகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். வேலை கிடைக்கும். வேலை இல்லாத இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் வேலை கிடைக்கும். முதல் வேலை செட்டில் ஆவீங்க, நல்ல வேலை கிடைக்கும். படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. வேலைக்காக வெளிநாட்டில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வெளிநாட்டு வேலை கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்திலிருந்து குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தை குரு பகவான் பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ வெளிநாட்டு வாழ்க்கை, கடல் கடந்து வாணிபம், பிரயாணங்கள், டிராவலிங், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கு. அதே சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு பதினொன்னுக்குரியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன், மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவன் இந்த சுக்கிரன் தான். இந்த தனுசு ராசி என்பர்கள் அவர் தனக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன ஆகும்? லாபம் கிடைக்கும், எண்ணியது நடக்கும், தைரியமாக துணிந்து செயல்படக்கூடிய தன்மை, மூத்த சகோதரர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம், உல்லாசம் சார்ந்த விஷயங்கள், அனுபவிக்கக்கூடிய தன்மைகள், பிரயாணங்கள், சுற்றுலா செல்லக்கூடிய தன்மைகள், குடும்பத்தோடு மனமகிழ்ச்சி சந்தோஷமாக கேளிக்கை சார்ந்த விஷயத்தில், அதாவது ஒரு சொந்த பந்தங்களோட உறவுகளோட ஒரு கொண்டாட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. பதினோரு லாபம், செய்யக்கூடிய தொழில்களில் லாபம், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக இந்த ஒரு வருடமாக எனக்கு ப்ரமோஷன் வேணும் வேணும் பட் கிடைக்கல. பட் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் ப்ரொமோஷன் என்பது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள், மாற்றம் சார்ந்த விஷயங்களும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்பது நிச்சயமாக இந்த தனுசு ராசிக்கு உண்டு. ஆனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் எத்தகைய தன்மையில் இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. சுக்கிரன் எங்கே உட்கார்ந்துருக்குன்னு பாருங்க. சுக்கிரன் பலப்பட்டு இருந்து நல்ல பலமாக இருந்து கெடாமல் இருந்தால், கெடாமல் அப்படின்னு என்ன? சனி, செவ்வாய், ராகு இந்த ஒட்டுமொத்த கிரகங்களின் தாக்குதல் இணைந்தோ அதனுடைய பார்வை பெற்றிருந்தாலோ கெடுகிறது அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் கெட்டால் என்ன நடக்கும்? சொகுசு வாழ்க்கை கெடும், சொகுசாக இருக்க முடியாத சில தன்மைகளை உருவாக்கும். அப்போ என்ன, இந்த மாதம் உங்களுக்கு சுக்கிரன் நல்லதா இருக்கார். அப்போ சுக்கிரன் நல்லா இருக்கும்போது என்ன ஆகும்? சுக்கிரன் காரகம் என்று சொல்லக்கூடிய வீடு சம்பந்தப்பட்ட, ஏன்னா நீங்க சொகுசாக இருக்கணும் அப்படின்னா வீடு அமைக்கணும். அந்த வீடு அமைக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பை பெறுகிறது. ஒன்று கட்டி விட்டு வாங்கலாம், அல்லது என்ன இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய அமைப்புகள், அல்லது வீடை கட்டக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், வண்டி வாகனத்தை ஒன்று மாற்றலாம், பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்களை வாங்கலாம். இல்லை இதுவரைக்கும் வாங்காதவங்க வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது, அதை உபயோகித்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் இது டூ வீலர் தான் நான் வச்சிருக்கிறேன், ஃபோர் வீலர் போகக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை, ஒரு வாகனத்தை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாவது உங்களுக்கு குடும்பத்தில் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு, கலைத்துறையின் மீது நாட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, கலைத்துறையில் போகலாமா, அதில் போய் சாதிக்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அழகு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்லது. அழகு தன்னை அழகுபடுத்தி கொடு கொள்ளுதல், கவர்ச்சியாக இருக்கச் செய்வது, அழகாக இது பண்ணப்படக்கூடியது, அழகு சார்ந்த பொருள்களை தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை, ஜவுளி சம்பந்தப்பட்ட டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, புதிய ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இந்த மாதிரி சுக்கிரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய தன்மை. இரண்டாம் குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து அமர்வதால் அந்த சுக்கிரன் அமருகின்ற அந்த வீடு, அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் மூலத்திரிகோணம் பலம் பெற்றிருக்கிறதுனால, சுக்கிரனுங்கிறது பொதுவாக பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்ங்கிறதுனால பெண்கள் இந்த மாதம் ஆஃப்டர் சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மையும், மனதில் பிடித்த பிடித்த சில விஷயங்களை செய்யக்கூடிய தன்மையும், மனதில் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குதுன்னு பாருங்க. அதாவது ஒரு சுக்கிர திசை நடக்குது அல்லது சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னா எங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னா, கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீட்டிருக்கக்கூடிய அக்னீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை நீங்கள் தரிசித்து வந்தால் நிச்சயமாக சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை உருவாக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம், திக்பலத்துடன் வலிமையாக இருக்காரா அப்படின்னு பாருங்க. நல்ல வலிமையாக இந்த சூரிய சுக்கிர பகவான் வலிமையாக இருந்தாரே உங்களுக்கு சொகுசுக்கு எந்த பங்கம் ஏற்படுத்தாது. அதே சுக்கிரன் ராகுவோட சனிவோட, அதாவது அமாவாசை சந்திரனோட சேர்ந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், சுக்கிரன் பாதிக்கப்படுகிறது, சொகுசுல சில பிரச்சனைகளை உருவாக்கும். நடப்பு தசாபுத்தியை வைத்துக்கொண்டு அதனுடைய பலன்கள் வேறுபடும். ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.